நீங்காப்ளம் ஓடக் ஆகல மர்த்தி ಇಲ್ಲ ಇಲ್ಲೇ ಮರ್ತಿಲ್ಲೇ ಆ ಮುದಕಿನ ಹೋದಿಲ್ಲ ನಿಮ್ಮನೆ ಮುದುಕಿ ಬರ್ತೈತಿ ತಲೆ ತಿಂತೈತಿ ಅದ ನಿಮ್ಮ ಮನೆಯಿಂದ ಊಟ ಎಲ್ಲ ಕಸ್ಕೊಂಡೋಗತಿ ಅದಾವದಿಲ್ಲ ಹೂಳೆಪ ಅದ ಇವತ್ತು ಮುಂಜಾನೆ ಬಂದು ಉಪ್ಪಿಟ್ಟು ಮಾಡಿ ಇಲ್ಲ ಉಪ್ಪಿಟ್ಟ ಸತಿ ಕಸ್ಕೊಂಡೋಗ್ ನೋಡ್ಲಿ ಅಷ್ಟು ಬರ್ಗಟ್ಟೈತನ್ರಿ ಉಪ್ಪಿಟ್ಟು ಯಾರು ತಿಂತಿದ್ದಾರಂತೆ ನಮ್ಮ ನನ್ನ ಮನೆ ಮಾಡಿದ್ರೆ ಉಪ್ಪಿಟ್ಟು ಮುಟ್ಟಂಗಿಲ್ಲ ನಾವು ಅಂತಂದ್ರೆ ಉಪ್ಪಿಟ್ಟು ಬಿಡಬಲ್ದ ನಾವು ಮುದುಕಿ

கேரட்லே கொடுத்தி நீ ரெடி இரு ஹவுது முதுக்கி நான் பரக்கத்தேவி நீ ரெடி இரு அடகிர் அடிகிட்டு இல்லிணி வாசனி முதுக்கி மத்த கசோகோத்லப்பா மெண்ட்ஸ்லா இவத்த இல்ல மனியாக ஊட்ட மா யார்த்தன் தந்து கொடுத்து மசால எல்லா ருவா ஏன் நம் சோமன் ஃபிரெண்ட்ஸ் அம்மா ஆ முதுக்கி மொத்த வந்தித்தானேத்தப்பா முன்ஜாலு கசத்தல ஒன் ப்ளேட் உப்பிட்டுப்பா இல்லை பாஜிம நீதுக்கி தகப்பாண் சரியா கல்சுக்தி இன்னும் அல்பாநே முதுக்கி வயசேன அது நினைக்கல முதுக்கி யார் ஹிஸ்ட்ரே இல்ல முதுக்கி எல்லார்த்தது ஒனியாக எல்லாரும் நோடது ஹோலி முதுக்கி மத்தி நே இவத்தி நான் யாரேன்கில்ல சும்மன் பிட்டு விடத்தார் சும்மன் எல்லா மனிதனா நோடு ஏன் ஏன் விருது கட்கத்தே விருது கட் நோடி கஸ்கு ஏன் அடிக்கிற ிங்க நான் கரீது நோட் தடி ஓ மரியா நீக்கி கிந்த அர்ஜெண்ட் நம்ம மத்தாள் ஓ அடிகி அத்திரியானி அந்த சூப்பர் மாதவ் நோடு ஆட்டேல் ಪುಣ್ಯ ಮಾಡಿ ಬಿಡ್ತಾ ಬಿರಿಯಾನಿ ಮಾಡ್ಸ್ಕೊಂಡು ಮಾಡಿಸ್ಕೊಂಡು ತಿನ್ನಕ ನಮ್ಮಮ್ಮನೂ ಮಾಡ್ತಾಳೆ ಚಲೋ ಇರ್ತತಿ ಆದ್ರೆ ನಮ್ಮಮ್ಮ ಕಬಾಬ್ ಮಸ್ತ್ ಮಾಡ್ತಾ ಲೇ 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 ಮುದಿಕ್ ಬರಕತ್ತಲಿ ಏನ ಹೌದಾ ಮುದಿಕಿ ಹಾಜರ್ ಆತಪ್ಪ ಬಿರಿಯಾನಿ ವಾಸನೆ ಬಿಡದೆ ಇದೇ ನೀವು ಅಷ್ಟು ಹಾಜರಾಗಿ ಅವಳಿ ಹುಡುಗರು ಅಷ್ಟು ಉಡಾಳ್ ತಪ್ಪು ಇದ್ದಂಗ ಅವು ಅಷ್ಟು ಗುಂಪು ಕೊಡ್ಯಾ ನೋಡಿಲಿ ಮಸ್ತ್ ಬಿರಿಯಾನಿ ವಾಸನೆ ಬರತತಿ ಬಿರಿಯಾನಿ ಮಾಡಕತ್ತಾಳೆ ನಿಕ್ಕಿ ముదు వాష్ణి బడే తే అడిగి అదే మనీ కడన నోడ్క ని